வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, நாம் தடைகள் என்ற ஒரு பகுதியில் நாம் சிறிய அளவில் அவரவர்களுடைய கர்மா, அன்றாட கர்மாவில் தடைகள் என்ற ஒரு சிறு பகுதியாக தொடர்ந்து பார்த்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவகிரகங்களின் அருளாலும் பஞ்சபூதங்களின் நன்மையாலும் நமக்கு கிடைக்க பெரிய ஒரு நன்மைக்கான பலன்களை பார்ப்போம். தடைகளுக்கு அடுத்தபடியாக தடைகளை எதிர்நீச்சல் கொண்டுதான் நாம் தடைகளை தகர்த்து வெற்றி கொள்ள வேண்டும் அல்லது லாபம் அடைய வேண்டும் என்ற ஒரு தன்மையில் மீன ராசியான நாம் தடைகளை தகர்த்து தான் ஆக வேண்டும். அதன் வழியே சென்று தகர்க்க வேண்டும் அல்லது எதிர்நீச்சல் போட்டு தகர்க்க வேண்டும் என்ற ஒரு பதிவில் அன்றாடம் அனுதினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய சிறிய அரிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இன்று என்னுடைய தேடல் பகுதியில் தடைகளை முடி முடிவு செய்து அடுத்தபடியாக லாபம் அல்லது நன்மை எப்பொழுது நமக்கு கிட்டும் என்ற ஒரு பகுதியில் அடியெடுத்து வைக்க உள்ளோம். எனவே இதனுடைய தொடர்ந்து ஆதரவளிக்கக்கூடிய உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் அன்றாடம் கர்மங்களுக்கு நடுவே அவருடைய கர்மாக்களை நிறைவேற்றி கொண்டு அன்றன்ற பகுதியில் நாம் சிறு அளவில் நாம் அதனை பயணிப்போம். அந்த வகையில் தடைகளை கடந்து தடைகளை எதிர்நீச்சல் போட்டு அல்லது தடைகளின் வழியிலேயே சென்று லாபம் அல்லது நன்மை எவ்வாறு பெறுவது என்ற ஒரு பகுதியை தொடர்ந்து நாம் காண்போம். அன்றாடம் நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய சிறிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டிக் கொண்டு நாம் சுதந்திரம் அடைந்து பல ஆண்டுகள் ஆன போதிலும் நாம் இந்த வகையில் நாம் வளர்ச்சி அடைந்து உள்ளோமா என்று ஒரு கேள்விக்குறியுடன் ஜோதிடர்களும் ஆன்மீகமும் ஜோதிட விஞ்ஞானமா என்ற வகையில் நாம் விஞ்ஞான அளவிற்கு கண்டுபிடிப்பதில் நாம் எந்த வளர்ச்சியும் அடைந்துள்ளோமா என்ற கேள்வியுடன் அந்த ஆதி காலத்தில் பண்டைய காலத்தில் பனை ஓலை ஏடுகளில் இருப்பவைகளை நகல் எடுத்து, அதாவது ஜெராக்ஸ் எடுத்து பல பரிமாணங்களை பெற்று பல ஆய்வுகளுக்கு உட்படுத்தி பல பல பரிமாணங்களை உடன் நம்மிடம் வலம் வந்து கொண்டுள்ள இந்த ஜோதிட பிரபஞ்சத்தின் உண்மைகளை நம்மளால் முடிந்த நமக்கு கிட்டிய அளவிற்கு இதனுடைய ஆய்வுகளில் கிடைத்த நன்மைகளையும் ஆய்வுகளில் கிடைத்த விடைகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவர் அவருடைய கர்மாவிற்கு தகுந்த மாதிரி அந்தந்த துறைகளில் வணிக ரீதியாக அல்லது விற்பனை ரீதியாக அல்லது விழிப்புணர்ச்சி ரீதியாக உங்களுடன் தந்து கொண்டு உள்ள ஒரு ஜோதிட கலையானது இன்று வரை ஜோதிடம் ஒரு விஞ்ஞானமாக ஏற்றுக்கொள்ளப்படாதது மிகவும் வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு ஆகும். ஏன் என்ற ஒரு விழிப்புணர்ச்சிக்கான ஆய்வு அல்லது சிந்தனையில் ஏன் இதுவரை அந்த பண்டைய காலத்தினுடைய ஏடுகளில் இருந்த இந்த கலையானது பல பரிமாணங்களை அடைந்து இன்று புத்தகங்களாகவும் மற்றும் நவீன சாதனங்கள் மூலமாக நம்மை வந்து அடைந்து கொண்டு உள்ளன. ஆனால் அவைகள் அனைத்தும் என்னுடைய கடந்த கால அனுபவங்களில் வாயிலாக இந்த ஒரு உண்மையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான இளைஞர்களும் அறிவாளிகளும் மேதைகளும் இருந்த போதிலும் இதனை ஒரு வணிக ரீதியாகவும் இதில் பொருள் ஈட்டக்கூடிய ஒரு பதிவாக அனைவரும் பயன்படுத்துவது வருந்தத்தக்கது ஆகும். எனவே அவரவர்களுடைய கர்மாவை அவரவர்களுடைய தேடுதலில் அவரவர்களுக்கு கிட்டியவற்றை அவரவர்கள் அடைந்து இதனுடைய வெளிப்பாடுகளை வெளியிட்டு கொண்டு உள்ளார்கள். அந்த வகையில் எமக்கு கிட்டியவை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சிறிய சிறிய பகுதிகளாக தேடலில் தடைகள் ஏற்படும். அந்த தடைகளை வெற்றி கொள்வதே அல்லது லாபம் அடைவதே எனது அனைவருடைய நோக்கமாகும். அவரவர்களுடைய ஜீவனத்திற்கு இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அவரவருடைய அன்றாட வாழ்வியலுக்கு தேடல்களில் அல்லது உயிர் வாழ அவசியம் தேவை கர்மா. அந்தந்த கர்மா வழியில் அவரவர்கள் பயணிக்கிறோம். அதில் எந்த தவறுகளும் கிடையாது. அவரவர்களுக்கு கிட்டிய ஒரு கர்மாவின் அடிப்படையில் அவரவர்கள் பயணிக்கிறோம். இந்த வகையில் எவரையும் குறை கூறவோ எவரையும் குற்றம் கூறவோ முடியாது. எனவே அவரவர்களுடைய பயணம் அவரவர்கள் வழியில் எதையும் கொண்டு வரவில்லை, எதுவும் கொண்டு போக போவதில்லை. அதே சமயத்தில் அவரவர்களுடைய தேடலில் அவரவர்களுக்கு கிட்டியவற்றை அடைந்து இந்த ஒரு ஒரு ஜன்மாவில் அல்லது இந்த ஒரு பிரபஞ்சத்தில் அவருடைய தேடலில் அல்லது வாழ்வியல் மாற்றங்கள் மூலமாக அடுத்த ஒரு நிலைக்கு செல்கிறார்கள். எனவே மீன ராசி அல்லது மீன லக்னத்தை இருப்பவர்கள் மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்களில் நாம் வசிக்கிறோம். அதில் அதில் குருவினுடைய பாதம் ஒரு பாதம் மட்டும் மீனராசியில் உள்ளது. முழுமையாக நான்கு உத்திரட்டாதி சனியின் பாதங்களும் சனியின் நட்சத்திர பாதங்களும் ரேவதி நட்சத்திரத்தில் புதனுடைய நான்கு பாதங்களும் இடம்பெற்று உள்ளன. எனவே ராசி அல்லது லக்னத்தில் அடிப்படையாக வைக்க பார்க்கும் பொழுது குருவினுடைய பாதங்கள் நட்சத்திரத்த பாதங்கள் ஒரு பாதம் மட்டுமே மீனத்தில் உள்ளது. மற்ற நான்கு மூன்று பாதங்கள் கும்பத்தில் உள்ளது. எனவே குருவின் மூலமாக நமக்கு கிடை கிடைக்க வேண்டிய எந்த ஒரு பலன்களும் நமக்கு மீனராசிக்கு கிட்டாமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே இங்கே மீனராசியை பொறுத்தவரை குரு ஒரு பாதம் மட்டுமே இங்கு புரட்டாதி நான்காம் பாதம் மூலமாகவே நமக்கு செயல்படுகிறது. மித்த பாதங்களான சனியினுடைய பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நான்கு பாதங்களும் முழுமையாக இடம்பெற்று உள்ளன. எனவே அதனுடைய பலன்களே மீனராசியை வந்து அடைகின்றன. எனவே சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்கள் அந்தந்த நட்சத்திரத்தின் வாயிலாக நம்மை வந்து அடைகின்றன. பார்வை என்பது சூரியனுடைய ஒளி எந்த நட்சத்திரத்தின் வாயிலாக நம்மை வந்து அடைகின்றன என்பதை பொறுத்தே அவரவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள், தடைகள் மற்றும் அவரவருடைய வாழ்வியல் நிகழ்வுகள் நடைபெறும் என்பதை வலியுறுத்தி அன்றாடம் எமக்கு கிடைக்கும் ஒரு தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பின்பற்றவும், தொடர்ந்து வளரும், பயனடையவும், யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கம் தொடரும், வளரும்.